இது ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம். இந்த மாதிரியான ஒரு சமூக பொறுப்பு வந்து வெறும் இயக்குநர்களுக்கு மட்டுமோ இல்லை ஒரு கலைஞர்களுக்கு தான் மெயினாக இருக்குது. அதை வந்து நீங்கள் ரொம்ப அழகாக அதை முன்னெடுத்து சிறைக்காக கொடுத்துருக்கீங்க. சிறை இது வந்து அவர் கேட்டார், முதல்ல சொன்னார், இது என்ன இந்த உருவம் எங்கேருந்து வந்தது, இந்த உருவாக்கம் எங்கேருந்து வந்தது அப்படின்னா இது டானாக்காரன் தமிழ் அவருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயம். ஸோ இப்போ இந்த வாழ்க்கையில் நடந்த விஷயம் இருக்கு இல்லையா, இது இது வந்து ஒரு ஒரு பொண்ணு ஒரு அஞ்சு வருஷமாக ஒரு பையனுக்காக ஒரு விசாரணை கைதிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது இருக்குல்ல, இது வந்து ஒரு சரியான ஒரு கதையாக உருவாகும்னு எங்களுக்கு தோணுச்சு. ஸோ இப்போ இந்த கதைகளை இந்த சமூகத்தோடு எப்படி ஒன்றி எடுக்கிறது? இப்போ அதில் இருந்த கதைகள், அந்த கதையில் இருக்கும்போது வந்து அந்த பையன் வந்து இஸ்லாமியன் கிடையாது, ஆனால் நம்ம ஏன் இங்கே இஸ்லாமியர்களாக மாற்ற வேண்டியது இருக்குது அப்படின்றத நம்ம ஒன்று பார்க்க வேண்டியது. இன்றைக்கி இருக்க சூழல், இன்றைக்கின்னு மட்டும் இல்லை, அவங்களுக்கு எப்போதும் வந்து அந்த கடந்து வர்ற பாதைகள் எல்லாமே அவங்க அந்த அம்மா சொன்ன மாதிரி ஒரு ஒருத்தரும் நிரூபிக்க வேண்டியது இருக்குது. நாங்கள் வந்து சரியானவர்கள், நாங்கள் சரியானவர்கள், தேசப்பற்றாளர்கள்ன்றது நிரூபிக்க வேண்டியது இருக்குது. இந்த நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் எங்கேருந்து வருது, அவங்க மேலே எங்கேருந்து திணிக்கிறோம், யார் என்ன மாதிரியான இதெல்லாம் பண்ணுறோன்னு இருக்குல்ல, இது வந்து எப்போதும் நமக்கு அது உள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. அப்புறம் நாங்கள் நான் நாங்கள் மீன்ஸ் நான் சென்னையில் பிறந்து வளர்ந்த என்னால் மதமோ சாதியோ பெரிய அளவில் அதை வந்து ஒட்டி வச்சுக்கிட்டு என்னால் சுத்த முடியாது, எனக்கு தேவையும் படலை. அப்போது நான் இஸ்லாமிய சகோதரர்களோட நிறைய பழகியிருக்கேன். எனக்கு சின்ன வயசில் உடம்பு சரியில்லாத காலகட்டங்களில் மதுசி மசூதிக்கு கொண்டு போய் ஓதிருக்காங்க. ஸோ வந்து அவ்வளோ நம்பிக்கையோட, அவ்வளோ அண்ணன் தம்பியாக, அவ்வளோ இதுவாக தான் நாங்கள் பழகிருக்கோம். ஏதோ ஒரு ஒரு வகையான இது வந்து எல்லாருக்கும் உள்ள அந்த இஸ்லாமிய எதிர்ப்பு இருக்கா, வெறுப்பு இருக்கான்னா எனக்கு தெரிஞ்சு கட்டாயம் அப்படி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்குள்ளேயும் அந்த வெறுப்பு கிடையாது. ஆனால் வெறுப்பு உண்டாக்கக்கூடிய சில மையங்கள்லேருந்து அது நமக்கு பரப்பப்படுது. அப்போ பரப்பப்படும் போது என்னால் அவங்ககிட்ட நல்லா சண்டை போட முடியாது, எனக்கு அது தேவையும் கிடையாது. நான் அவங்கள நோக்கி சண்டை போட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் மக்களை நோக்கி பேச வேண்டியது இருக்குது, எனக்கு எனக்கு இருக்கிற சகோதரர்கள்ட்ட நான் பேச வேண்டியது இருக்குது. இது திரைமொழியாக நான் பேசுகிறேன். இப்போ இந்த திரைமொழியாக பேசும்போது இது வந்து இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் மட்டும் கொண்டாடப்பட்ட படமாக இருக்குமானா கட்டியமாக கிடையாது, கண்டிப்பாக இல்லை. இது வந்து வெகுஜன மக்கள் அனைவருமே கொண்டாடின படம். அப்படி என்னும்போது வெறுப்புன்றது நீங்கள் இதை கொண்டாடி வெற்றி பெற வைக்கும்போது அந்த வெறுப்பு எங்கே இருக்குன்றது பாருங்களேன், எங்கேயுமே இல்லை. அப்போ இந்த படத்தை நான் வந்து அப்படி ரொம்ப சந்தோஷமாக வந்து ஒரு குடும்பங்களாக வந்து பார்த்ததாகட்டும், மற்ற எல்லா சமூக மக்களோடு சேர்ந்து இதை பார்த்ததாகட்டும், இது வந்து எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை கொடுக்குது. இந்த மாதிரியான படங்கள் நிறைய வரணும். நீங்கள் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்து நடத்துறது, இந்த மாதிரி அங்கீகரித்து பார்க்குறதுன்றதுக்குள்ள இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குது. நாங்களும் தானாக்கரம் தமிழ் எனக்கு ரொம்ப சொல்லியிருக்காரு, இது காலங்காலமாக அவங்க கொண்டு வந்துகிட்டே இருக்காங்கன்னு. இந்த படைப்புகள் அங்கீகரிக்கிறதன் மூலியமாக இந்த மாதிரியான படைப்புகள் நிறைய வரும். இதில் ஒர்க் பண்ண என் என்னுடைய சக நண்பர்கள் இப்போ ஜஸ்டின் பிரபாகரன் ஆகட்டும், மாதேஷ் மாணிக்கம் ஆகட்டும், பிலோமின் ராஜ் ஆகட்டும், தமிழ் ஆகட்டும், இப்போ எல்லாருக்கும் என்னென்னா ஒருமித்த கருத்து இருக்குது. எங்களுக்கு யாருக்குமே எங்கள் எல்லாருடைய எல்லாருடைய படைப்புகள் வந்து வேணும்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டாக மாறி இருக்கலாம். ஆனால் எல்லாருமே வந்து ஒரு அந்த சகோதரத்துவத்தும் சமத்துவத்தை நோக்கி தான் நாங்கள் போகிறோம். படைப்பு படைப்புக்குள்ளே எப்போதும் நாங்கள் வந்து ஒரு இந்த இந்த சமூகத்துக்குள்ளே நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும், ஒரு பார்வை. இப்போ நான் வெற்றிமாறன் சார்கிட்ட இருந்து நான் வந்தேன். ஸோ அவருக்கு ஒரு பார்வை இருக்குது. ரஞ்சித் அண்ணன் ஒரு பக்கம் ஒரு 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 விஷயத்தை கொண்டு வராரு. சினிமாக்கள் இன்னைக்கு வந்து சிறப்பான சினிமா வந்து இன்னைக்கு சிறப்பான ஒரு பாதையில் போய்கிட்டு இருக்கு. அதில் கதைகள், எளிய மனிதர்களுடைய கதைகள் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம்னு நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இங்கே அதிகாரம் யாருக்கானது அப்படின்றத நம்ம பேச வேண்டியது இருக்குது. இந்த அதிகாரம் யாருக்கானதாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த அதிகாரம் வந்து எளிய மனிதர்களுக்கு வந்து ஆதரவாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கும் வந்து நீங்கள் வந்து கூவ மாற்றம் ஓரங்க ஓரங்களில் வசிக்கிற மக்களை வந்து இந்த அதிகாரம் எவ்வளோ அசால்ட்டாக தூக்கி வெளியே போடுதுன்னு இருக்குல்ல, அது வெளியே எங்கே போடுது? நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஏதோ ஒரு இடத்துல போடுது. வாழ்வாதாரம் எங்கேருந்து எங்கேருந்து எங்கே நம்ம விரட்டி அடிக்கப்படுறோம்னு இருக்குல்ல. அப்போ இந்த அதிகாரங்கள் ஏன் வந்து எளிய மனிதர்கள்கிட்ட நெருக்கமாக பேச மாட்டுது? ஏன் எளிய மனிதர்களை அது ஒரு சக மனிதர்களாகவே பார்க்க மாட்டுதுன்னு இருக்குல்ல. இதெல்லாமே தான் நமக்கான ஒரு பார்வை. ஏன்னா நானும் வந்து அந்த மாதிரி கூ மாற்றம் வரை ஓரத்தில் இருக்கிற ஒரு ஒரு குடிசை மாற்று வாரியத்துலேருந்து தான் நான் வரேன். இப்போ நான் இப்போவும் அங்கே தான் இருக்கேன். ஸோ அப்போ எனக்கு இந்த பார்வை இருக்குல்ல, அது எப்படி வந்து ஒரு இதுவாக மாறும்? கண்டிப்பாக எங்களுக்கு எப்போதும் இந்த சமூகத்தோட ஒரு மிக முக்கியமான பார்வையாக இருக்கும். அதே நேரம் வெறும் இந்த மாதிரியான சமூக பார்வை மட்டுமே வந்து என்னென்னா இந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கு கொண்டு கொண்டு போக முடியுமானா கட்டாயம் கிடையாது. ஏன்னா அந்த பார்வையோடு சேர்த்து வேலை சரியான ஒரு புரிதலோடு அதை வந்து ஸ்க்ரீன் பிளேயோடு அதை பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து விமர் ஒரு இதெல்லாமே ஒரு வியாபாரத்தோட வியாபாரத்தை தொடர்புபடுத்தி இருக்கு. சினிமான்றது வியாபாரத்தை தொடர்புபடுத்தி இருக்கு. நான் இங்கே பிரச்சார மொழியில பேசினா யாருமே இங்கே பார்க்க மாட்டாங்க. அப்போ பிரச்சார மொழியும் நமக்கு இருக்கக்கூடாது. அதே நேரம் மனிதர்களோட அதை கனெக்ட் பண்ணணும். அப்போ எல் எளிய மனிதர்களோட நான் உங்களை கனெக்ட் பண்ணுறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமாக நான் பார்க்கணும். அதுதான் வந்து சினிமாவில் நாங்கள் கற்றுக்கிட்ட தொழில். ஸோ இது வந்து ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இது இந்த மாதிரியான ஒரு எல்லாத்தையும் ஒரு சிறப்பாக கொண்டு வந்து அதனோட சேர்ந்து ஒரு சமூக பார்வையோட சில படங்கள் நமக்குள்ளே வரும்போது இது வந்து எளிய மனிதர்கள்ட்டையும் போய் சேருது, பெரிய மனிதர்கள்ட்டையும் போய் சேருது. அதாவது வந்து ஒரு கோட் இருக்குது, அது சொல்லுவாங்க, ஒரு முதலாளி முதலாளியை எதிர்த்து நீங்கள் வந்து தொழிலாளி சார்பாக ஒரு புத்தகம் வெளியிட்டாங்க, அது முதலாளி முதலாளி சமூகமே கொண்டாடும், அந்த புத்தகத்தை வியாபாரம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை வியாபாரம். இந்த வியாபாரம்ன்றது வந்து எல்லாத்துலேயும் பொது. ஏன்னா நான் இன்னைக்கு இந்த பணத்தை இந்த படத்தை வந்து நான் ஒரு ஒரு பெரும் பொருட்செலவில் பண்ணியிருக்கேன். இந்த படத்தை பொருள் பொருட்செலவில் பண்ணும்போது என்னவா இருக்குன்னா, இதை வந்து இப்போ இதை நம்பி வந்த ஒரு ப்ரொடியூசர், செலவு பண்ணுற ஒரு ப்ரொடியூசர், ஒரு எழுத்துக்கு செலவு பண்ணுற ஒரு ப்ரொடியூசர், நடிக்க வந்த நடிகர்கள், இவங்க எல்லாரையும் நம்ம திருப்திப்படுத்தணும். இந்த படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றால் மட்டுமே அடுத்தடுத்து வர்ற கலைஞர்கள் இந்த மாதிரி இந்த மாதிரியான படங்களை நோக்கி வருவாங்க, சமூக பார்வையோட படத்தை பண்ண வருவாங்க. இல்லைனாக்கா இந்த படம் வணிக ரீதியாக வெற்றி பெறலைன்னா இது அவங்களுக்கு ஒரு பெரிய ரிஸ்க், இதை பண்ண மாட்டாங்க. இந்த படத்தின் மூலிமா என்ன இந்த படத்தின் மூலிமா எங்களால் நிறைய சமூக பொறுப்புள்ள நண்பர்கள் வந்து எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணி பேசுனாங்க. ஸோ இது ரொம்ப எங்களுக்கான ஒரு நம்பிக்கை கொடுக்குது. நாங்கள் நடிகர்களுக்கு பின்னாடி போகாமல் ஒரு நல்ல கதையின் பின் போனாக்கா எங்களுக்கு வந்து இது கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்குதுன்றாங்க. இந்த நம்பிக்கை ஏற்படுத்துறது இருக்குல்ல, இது ரொம்ப முக்கியம்னு பார்க்குறேன். இந்த நம்பிக்கை தான் வந்து எப்போதும் சினிமா வந்து ரொம்ப நம்பிக்கையான விஷயம். ஏன்னா அந்த நம்பிக்கையோடு தான் நாங்கள் பயணிக்க வேண்டியது இருக்குது. சும்மா வந்ததுமே வந்து ஒரு இரண்டு மூன்று வருஷத்தில் மற்ற வியாபாரம் மாதிரியோ மற்ற தொழில்கள் மாதிரியோ வந்து டக்குன்னு ஜெயிச்சிட முடியறதில்லை. ஸோ இதில் வந்து பத்து வருஷம் வந்து முதலீடு பண்ண வேண்டியது இருக்குது. அந்த பத்து வருஷம் முதலீடும் வந்து சும்மா ஏதோ ஒன்று வந்து உக்காந்தோம் படி, இதில் வந்து நிறைய படிக்கிறது இருக்குது. நான் நிறைய நண்பர்கள்ட்டையும் சொல்லுவேன், வாசிக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவேன். ஏன்னா பெரிய அளவில் அவர் சொன்னார், ஆர்ட் டைரக்டர் சொன்னார், ஒரு பயங்கரமான புத்தகங்கள்லாம் படிப்பேன். அப்படி இல்லை, தேவையான புத்தகங்கள் நம்ம படிப்போம். இந்த புத்தகங்கள் வழியாக தான் நான் வந்து இந்த சமூகத்தை பார்க்குறேன். ஏன்னா என்னுடைய அனுபவம்ன்றது ரொம்ப குறைவு, என்னுடைய அனுபவம் ரொம்ப குறைவு. அப்போது எப்போதும் படைப்பாளிகளுடைய சுதந்திரம் இருக்குல்ல, இது வந்து விஷுவல் மீடியம்குள்ளே வரும்போது அந்த சுதந்திரம் குறைக்கப்படுது. ஆனால் பிரிண்டிங் மீடியத்தில் அது கிடையாது. அவங்களுக்கு எல்லையற்ற சுதந்திரம் இருக்குது. அந்த எல்லையற்ற சுதந்திரம் இருக்குல்ல, அந்த சுதந்திரத்தின் மூலியமாக வர எழுத்துக்களோ அவங்களுடைய படைப்புகள் இருக்குல்ல, அதை நம்மளை இன்னும் அதிகமான விரிவான பெரிய பார்வைக்குள்ளே கொண்டு போகுது. இந்த பார்வைக்குள்ளே கொண்டு போகும்போது இதை வந்து நம்ம வந்து இதை ருசிக்கிறது இருக்குல்ல, இது ஏன்னா நான் சென்னையில் பிறந்த பிறந்த பையன், எனக்கு சிவகங்கையினுடைய வாழ்வியலை, சிவகங்கையினுடைய மக்களை நான் அதை எப்படி என்னால் ரொம்ப கிட்ட போய் கொண்டு வர முடிஞ்சுது. ஆனால் என்னால் அந்த மண்ணில் பிறந்த ஒரு மனிதனால் மனிதனால் பண்ண முடிகிற மாதிரிலாம் என்னால் பண்ண முடியாது. ஏன்னா நான் சென்னையில் பிறந்தவன், எனக்கு அந்த மண்ணுடைய ஆனால் மனிதர்களுடைய உணர்வுகள் தெரியும். எல்லா இடங்கள்லையும் மனிதர்கள் உணவு ஒன்று உணர்வு ஒன்று தான். இதை நான் அங்கே கொண்டு போய் வச்சேன். இதுக்கான கா இது இந்த தைரியம் எங்கேருந்து எனக்கு வந்ததுன்னா வாசிக்கிற தன்மையிலேருந்து தான் வந்தது. ஒரு புத்தகங்கள் உங்களை எல்லாம் எல்லா இடத்துக்கும் கொண்டு போக முடியும். நீங்கள் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படிக்கிறீங்க அப்படின்னா சயின்ஸ் ஃபிக்ஷனுக்குள்ளே கொண்டு போகுது. ஒரு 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 பயோகிராஃபி படிக்கிறீங்கன்னா அவங்களுடைய லைஃப்குள்ளே கொண்டு போகுது. இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் கொண்டு போகிறது இருக்குல்ல, அதுதான் நான் வந்து பிரிண்டிங் மீடியத்தை நான் ரொம்ப பெருசாக நம்புறேன். விஷுவல் மீடியம் நான் காட்டுறதை தான் நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் பிரிண்டிங் மீடியம் அப்படி கிடையாது. நீங்கள் உங்களுக்கு நமக்குள்ள ஒரு பெரிய அது கற்பனை வளத்தை கொடுக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தான் இந்த சினிமாக்குள்ளே நாங்கள் ரொம்ப இதுவாக இது பண்ணுறோம். அப்புறம் டானாக்காரன் தமிழ், அவர் தமிழ் வந்து இந்த படத்தை இந்த கதையின் கதையை மட்டும் அவர் இந்த கதையை மட்டும் அவர் கொடுக்கல, அவருடைய பார்வையும் இருக்குல்ல, சமூக பார்வை இருக்குல்ல, அதையும் இதுக்குள்ளே கொடுத்தாரு. ஏன்னா நாங்கள் இஸ்லாமியர்களாக பேசணும் அப்படின்னும் போது அதை ஒத்துக்கிட்டது சக இது பண்ணதும் அவர் தான். அப்புறம் இந்த அப்புறம் சில சில விஷயங்கள் பண்ணுவோம். எப்போதும் வந்து சினிமாவில் வந்து நிறைய பேருக்கு வந்து என்னவா இருக்கும்னா, ஃபஸ்ட்டு அந்த கன் ஷாட் இருக்குல்ல, இதெல்லாம் சினிமாத்தனம். அப்புறம் ரெண்டு போலீஸ்காரர்கள் குடிச்சிட்டு போகிறது இருக்குல்ல, இதுவுமே வந்து ரியலாக நடந்ததுன்னா இல்லை. ஸோ அந்த பையன் அப்துல் முஸ்லீம் கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து சினிமாக்காக உள்ளே பண்ண வேண்டியது இருக்குது. இது இதனோட சேர்ந்து பண்ணி தான் இந்த பார்வையை நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. இந்த சமூகத்துக்கான ஒரு படமாக அதை கொடுக்க வேண்டியது இருக்குது. சினிமா மொழியில் கொடுக்க வேண்டியது இருக்குது. வணிக ரீதியாக ஜெயிக்க வேண்டியது இருக்குது. வணிக ரீதியாக ஜெயிச்சதுக்கப்புறம் இது நிறைய எனக்கு என்ன சந்தோஷமா இருக்குன்னா, இன்றைக்கி அவர் சொன்ன மாதிரி ஜி ஃபைவ்ல இந்த படம் வந்து இத்தனை நிமிடங்கள் ஓடி இருக்குன்றது இருக்குல்ல, ஒரு ரெக்கார்டாக பிரேக் பண்ணியிருக்குல்ல. அப்போ எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் ஏதோ ஒரு அன்பு, எல்லா மனிதர்களும் அன்போடு தான் இருக்காங்க, எல்லா மனிதர்கள் மேலேயும் அன்போடு தான் இருக்காங்க, மதங்களை தாண்டி அன்போடு தான் இருக்காங்க. ஏதோ ஒரு சக்தி இதுக்குள்ளே வந்து நம்மளை பிரிக்குதுன்னும் போது அதை நம்ம வந்து அசால்ட்டாக கடந்து போகிறதாமோ, அதை கடந்து போகிற தெளிவு நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் தமிழ்நாடு முற்போக்கு சங்க எழுத்தாளர் சங்கம் வந்து அதை ரொம்ப சூப்பராக இது பண்ணுது. ஏன்னா நாங்கள் சொன்னார், தமிழ் சொல்லும்போது சொன்னார், கூட்டம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் வீரியமாக இருக்கும்.
அப்போ கூட்டம் அதிகமாக இருக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அது ஒரு கூட்டம் அதிகமாக இருந்து அது இருந்து கலைஞ்சி போகிறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயமா இல்லை. குறைவான கூட்டம் தான் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும். ஏன்னா நான் கம்யூனிஸ்டுகள் அப்படி தான் பார்க்குறேன். இப்போ கம்யூனிஸ்ட் தோழர்கள் நான் தான் பார்த்துருக்கேன். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு பேரே வந்து ஒரு ரோட்டை மறித்து நின்று பெரிய அளவில் சண்டை போட்டிருக்காங்க. அதுவும் பெரும் முதலாளிகளுக்கு எதிராக நின்று சண்டை போட்டிருக்காங்க. பல இழப்புகளை வந்து பார்த்துருக்கோம். அதாவது வந்து திராவிட க இதுவாகட்டும், கம்யூனிஸ்ட் தோழர்களாகட்டும், க வரலாறுகள் அதிகமான பலிகளை கொடுக்கப்பட்டது வந்து கம்யூனிஸ்ட் தோழர்கள் தான். ஸோ அப்போ இந்த மாதிரியான உணர்வுகளோடு இங்கே செயல்படுறது இருக்குல்ல, ஒரு பெரிய பின்புலம், பெரிய இந்த இது இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு செயல்படுறது இருக்குல்ல, ஒரு கருத்தியலோட செயல்படுறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன். அதை நீங்கள்லாம் எடுத்து முன்னெடுத்து பண்ணுறதுன்றது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இந்த சிறை படத்துக்கு நீங்கள் எங்களை கூப்பிட்டது, கொட்டு அடிச்சு எங்களை கூட்டிகிட்டு வந்து, பறை அடிச்சு எங்களை கூப்பிட்டு வந்து, பறைன்ற இசையோட எங்களை கூப்பிட்டு வந்தாலும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள் அந்த மாதிரி அடிச்சு நிறைய பேர் கூப்பிட்டு போயிருக்கோம். ஸோ அப்போ எங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைச்சதுன்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அதுக்காக இந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எங்களை அழைச்சமைக்காக நன்றி.